Congress உடைய தலைவர்கள் h.raja மீதும் பிட்டா மீதும் மார்வா மீதும் சஞ்சய் கெய்க்வாட் மீதும் புகார்கள் அளித்திருக்கிறார்கள். தேச விரோத சொற்களை பயன்படுத்திய எங்கள் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பயன்படுத்திய கடும் சொற்களுக்கு சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் மனுக்கள் அளித்து வருகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சருக்கு எங்களுடைய வேண்டுகோள், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அவர்களை கைது செய்து தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம்.
அதே செல்வ பெருந்தொகைய நான் கேட்கிறேன், இங்க நேஷனல் மீடியா எல்லாரும் இருக்காங்க. டைம்ஸ் now சேனல்ல இஸ் ராகுல் ஆன்டி இண்டியன் விவாதமே நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்கு. தேசிய ஊடகங்கள்ல இன்னைக்கு விவாதத்திற்குரிய பொருள் இந்தியாவுல மட்டுமில்ல, சர்வதேச அளவுல கூட ராகுல் காந்தியின் இந்திய விரோத நடவடிக்கைகள் இன்று பெரிய அளவுல பேசப்படுது. காரணம், இலா உமர்னு சொல்லி அமெரிக்கன் செனட்டர், அந்த அம்மா சோமாலியாவை சேர்ந்தவர். எப்படி நம்ம திருமதி கமலா ஹாரிஸ் இந்தியன் ஆரிஜினோ அது மாதிரியா அவர் சோமாலியா ஆரிஜின். அந்த சோமாலியா நாட்டிலிருந்து வந்து அமெரிக்கால செனட்டரா இருக்கக்கூடிய அந்த இலா உமர் அமெரிக்காவுக்கு விரோதமா பேசியிருக்காங்க. பாகிஸ்தானோட ஸ்பான்சர்ஷிப்ல பாகிஸ்தானுக்கு போய் அங்கு இந்தியாவிற்கு எதிராக விஷம் கக்கிய ஒரு நபர் அமெரிக்கன் செனட்ல பாரதத்துக்கு எதிராக பேசியிருக்கார். இவரோட ராகுல் காந்திக்கு என்ன வேலை? நான் ஆதாரங்களோட பேசியிருக்கேன். அது மட்டும் இல்ல, நீங்க ஊடக நண்பர்கள் எல்லாரும் ராகுல் எவ்வளவு தூரம் உங்களுக்கு விரோதி அப்படிங்கறதையும் புரிஞ்சு செயல்படணும். காரணம், இந்தியா டுடேயினுடைய ரிப்போர்ட்டர் ரோஹித் சர்மா அவர் பங்களாதேஷ்ல இந்து கோவில்கள், காளி கோவில், இஸ்கான் கோவில் எல்லாம் கொளுத்தப்பட்டது பற்றியும், அங்கு இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவது, அவர்களுடைய வியாபார வர்த்தக ஸ்தாபனங்கள் அழிக்கப்படுவது பற்றி சாம் பிட்ரோடா கிட்ட என்ன கேட்கிறாரு அங்கிள் சாம்ட, நீங்க ராகுல் காந்தி அமெரிக்காவினுடைய சட்டம் இயற்றுவது, லா மேக்கர்ஸ் ஆஃப் அமெரிக்கா, அவங்கள்ட்ட ஹிந்துக்கள் பங்களாதேஷ்ல தாக்கப்படுவது, படுகொலை செய்யப்படுவது பற்றி பேசுவீங்களான்னு கேட்டார். வேற ஒண்ணும் கேட்கல. Will you take it up with the law makers of America? அதுக்கு ராகுல் காந்தியோட டீம் போயிருக்குல்ல, அந்த டீம்ல இருக்கிறவங்க அந்த ரோஹித் சர்மாவை தாக்கி அவரோட செல்ல பறித்து அதுல இருக்கிற பதிவுகளை அழிச்சிருக்காங்களா இல்லையா? எவ்வளவு தூரம் அன்டெமோக்ராட்டிக் அண்ட் ஆட்டோகிராட்டிக் பிஹேவியர் ராகுல் அண்ட் கம்பெனிக்கு. ஆகவே அவர் இந்தியாவுக்கு எதிராகவும் உங்களை போன்ற ஒவ்வொரு இந்திய பத்திரிகையாளருக்கு எதிராக செயல்படுறவர். அதனால நீங்க தக்க விதத்துல ராகுலுடைய பின்னணியை பற்றி எடுத்து பேசணும்னு கேட்டுக்கிறேன். congress கட்சிக்கு மாநில தலைவரா ஒருத்தர் இருக்கார், கே செல்வமா.
இல்ல, பெருந்தொகை ஈட்டியதால் selvamperthagai ஆனார். அவர் பேரு ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கிலேயே நீங்க அந்த வழக்கில் அவர் பேர் என்ன போட்டிருக்கு? கே செல்வம் தான். அந்த கே செல்வம் நான் ஏற்கனவே 2 மாதங்களுக்கு முன்பாக காஞ்சிபுரத்துல என்னோட பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே நண்பர் ஆடிட்டருடைய படுகொலையை புனர் விசாரணை செய்ய வேண்டும்னு கேட்டிருக்கேன். இன்னைக்கு நீங்க பார்த்தா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஜெய்சங்கரா அவர் ராகுல் காந்திக்கு 4 பக்க கடிதமே எழுதியிருக்கார். அதுல அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர் படுகொலையில இந்த கே செல்வம் என்கின்ற selvamperthagaiக்கு சம்பந்தம் இருப்பதாக சுட்டி காட்டி இருக்கார். அன்னைக்கும் டால்பின் ஸ்ரீதர் தான் என் கூட இருந்தார், இன்னைக்கு இருக்கார். இது ஒரு ரேர் காம்பினேஷன் நினைக்கிறேன் நான். ஆகவே இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா இந்த selvamperthagai என்கின்ற கே செல்வம் கிரிமினல் பின்னணி உள்ளவர்ங்கிறத இந்த குற்றச்சாட்டு நிரூபிப்பதா இருக்கு. ஆகவே congress கட்சி அதனுடைய மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து இந்த கே செல்வத்தை நீக்கணும்னு அவர் கேட்டிருக்கார். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் அஞ்சு கட்சி அமாவாசைன்னு. ஏன்னா முதல்ல புதிய பாரதத்துல இருந்தார், அப்புறம் புதிய தமிழகத்துக்கு வந்தார், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்தார், அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ் பார்ட்டியில இருந்தார், இப்ப லாஸ்ட் ரெஃப்யூஜா congress கட்சிக்கு வந்திருக்கார். ஆகவே இந்த மாதிரியான குற்ற பின்னணி உள்ளவர் ரொம்ப எவனாவது பேசினான்னு வச்சுங்களேன், அப்ப ஏதோ பின்னாடி இருக்குன்னு தெரியுது. ஆகவே இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் Annamalai அவர்களை பற்றி, ஹெச் ராஜாவை பற்றி எல்லாம் ஏற்கனவே ரொம்ப பேசி இருக்கார். அதுல இருந்தே தெரியுது இவர் பின்னாடி ரொம்ப பெரிய கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்குன்னு தெரியுது. ஆகவே திரு ஜெய்சங்கர் அவர்களுடைய அந்த கடிதத்தின் மீது மாநில அரசும் காவல்துறையும் உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்குல அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அல்லது சரண்டர் ஆனவங்க, அவங்களோட போன்ல பேசினவங்க எல்லாம் இவங்க கைது செய்யறாங்க, விசாரிக்கிறாங்க. ஆனா இவரோட செக்ரட்டரியா அஸ்வத்தாமன் அட்வொகேட், செல்வத்தோட செக்ரட்டரி தானே, இளைஞர் காங்கிரசுக்கும் நிர்வாகி, இவருக்கு பர்சனல் அசிஸ்டண்டாவும் இருந்தார். ஆகவே அவரே இதுல குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கார். அப்படி இருக்கிறச்ச செல்வம் is at லார்ஜ்ங்கிறது நமக்கு வந்து கவலை அளிக்கிற விஷயமா இருக்கு. சோ அவரை முறையான விதத்துல காவல்துறை விசாரிக்க வேண்டும், மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.